Welcome to mystery of village. இன்னைக்கான வீடியோவில் நம்ம நம்ம நண்பரை சந்திக்க வந்திருக்கோம். என்னப்பா நண்பர்னா யார் அப்படின்னு கேட்குறீங்களா? இவர் தாங்க நம்மளோட நண்பர். இவர் வந்து பிசிஏ முடிச்சிருக்காரு. பிசிஏ முடிச்சுட்டு வேலைக்கெல்லாம் போகலை. அவர் வேலைக்கு போகலை அப்படின்னா கார்ப்பரேட் கம்பெனிக்கு வேலைக்கு போகலை. தன்னோட சொந்த நிலத்திலே ஒரு பத்து ஏக்கர் நிலம் வச்சிருக்காரு. பத்து ஏக்கர்லேயே அவர் வந்து விவசாயம் பண்ணுறாரு. அவரோட நிலத்தை தான் இன்றைக்கி நம்ம சுற்றி பார்க்க வந்திருக்கோம். அவரோட அறிமுகத்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் எப்படி விவசாயம் பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். நண்பா, முதல்ல உங்கள் பேரை சொல்லுங்கள், உங்களோட ஊர், நீங்கள் எந்த இடத்துல விவசாயம் பண்ணுறீங்கிறத கரெக்டாக சொல்லுங்கள்.
என் பேர் ரங்கரு. நான் வந்து எங்கள் ஊர் சுப்ராயப்பட்டி.
ரெங்கர். ஓகே.
காடு வந்து வயல் வந்து சங்கம்பட்டியில் இருக்குது. நாங்கள் அங்கே விவசாயம் பண்ணுறோம்.
ஓ, இந்த இடம் வந்து சங்கம்பட்டி, உங்களோட சொந்த ஊர் சுப்பராயப்பட்டி.
ஆமாம்,
சரி, இதுலேருந்து எவ்வளோ தூரம் உங்கள் வீட்டுக்கு?
எங்கள் ஊருக்கு ரெண்டு கிலோமீட்டர் வரும்.
ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்.
ஆமாம்.
நீங்கள் இங்கே இருந்தே விவசாயம் பண்ணுறீங்க. உங்கள் பின்னாடி ஓகே ஓகே உங்கள் பின்னாடி தெரிகிற எல்லா இடமே உங்களோட தானா?
ஆ டெய்லியும் வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்துடுறது. எல்லாம் நம்மளது இல்லை, அது நெல் நட்டுருக்கோம்ல, அது பூரா நம்மளது.
நெல் நட்டுருக்கு ஃபுல்லாக ஒரு ஒரு ரெண்டு மூணு ஏக்கர் வரும்.
பூரா ஆ ரெண்டு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் அவ்வளோதான் வரும்.
ரெண்டு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் அவ்வளோதான் வரும்.
ஆமாம் ஆமாம்
சரி, இதில் என்ன நெல் நட்டிருக்கீங்க? இது ஓரளவு பறிச்சலுக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். என்ன நெல் நட்டிருக்கீங்க அதை பற்றி?
ஆமாம். இதில் ரெண்டு ரெண்டு ரகம் இருக்குது. ஒன்று பத்தொம்பது, ஒன்று நாற்பத்தஞ்சு ஒன்று.
சரி சரி
இப்போ நம்ம இங்கே பக்கத்தில் நிற்கிறது வந்து பத்தொம்போது.
சரி.
இது மூணு மாசத்துல விளைச்சல் பறிச்சலுக்கு வர்றது.
ஓகே.
அதுக்கு அங்கிட்டு இருக்குது அது வந்து நாற்பத்தஞ்சு. அது நாலு மாதம் விளைச்சலில் வர்றது.
ஆ சரி, இப்போ வந்து இது அறுவடைக்கு வந்துருச்சு, அது இன்னும் அறுவடைக்கு வரல. அதாவது பத்தொம்போது அறுவடைக்கு வந்துருச்சு, நாற்பத்தஞ்சு அறுவடைக்கு வரலை.
ஆமாம், அதுக்கு வரல. என்ன பத்
இதுக்கு நீங்கள் மருந்து உரங்கள் எந்த மாதிரி பயன்படுத்துவீங்க?
நாங்கள் தலை முதல்ல தொலி போட்டு தலை வெட்டி போட்டு ரொட்டேட்டை விட்டு அடிப்போம்.
ஆ சரி
அப்புறம் சாணி குப்பை போடுவோம்.
சரி.
இயற்கை உரம் மட்டும் போடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்மளும் அப்படி தான் விவசாயம் பண்ணுறோம். அதே மாதிரி தான் நம்ம நண்பரும் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காரு. சரி, ஓகே. அதை தொடர்ந்து இந்த நெல்லோட பயன்கள் என்ன? இது வீட்டு யூஸ்க்காக வச்சுருக்கீங்களா இல்லை வியாபார நோக்கத்தோட போட்டிருக்கீங்களா?
வீட்டுக்கும் வச்சுக்கிறது, கொஞ்சம் சேல்ஸ் பண்ணிக்கிறது.
ஒரு தேவையான அளவு வீட்டு வச்சுக்கிட்டு.
தேவையான அளவு வீட்டுக்கு வச்சுக்கிட்டு விதை நெல்லுக்கு அதிலே எடுத்துக்குவோம். மறு மறு சாகுபடிக்கு அதிலே விதை விதை நெல் வச்சுக்குவோம்.
ஓகே ஓகே. ஆ
வீட்டுக்கு கொஞ்சம் ரைஸ் வச்சுக்குவோம். கொஞ்சம் சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் தான் சேல்ஸுக்கு கொடுத்துருவீங்க.
ஆ ஆமாம்.
இதுலேருந்து உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன? அதாவது இப்போ நாற்று நடுறதுலேருந்து அறுவடைக்கு வர்றது வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும்?
நாற்று சொல்கிறேன் கேட்டுங்க. நாற்று ஃபஸ்ட் நடுறோம்.
ஆ
நட்டுட்டு கொக்கு முதிக்கும்.
சரி
கொக்கு முதிச்சுட்டு அதில் மீதம் மிச்சப்படுறதான் வளரும்.
சரி.
வளர்ந்துட்டு ஃபஸ்ட்டு களை எடுக்கணும்.
ஆ
ஃபஸ்ட்டு களை எடுத்துட்டு ஆள் ஆள் விட்டு தான் கூலிக்கு தான் வேலை பார்க்கணும்.
சரி.
ஆள் விட்டு எடுக்கணும். அடுத்து ம ஃபஸ்ட்டு மருந்து அடிக்கணும் தலையை தலைச்சலுக்கு.
ஓகே ஓகே.
அப்புறம் சாம்பல் நோயின்னு ஒரு நோய் விழுகும். அதுக்கு ஆ அப்போ அதுக்கு வந்து முன்னாடியே மருந்து இது உரம் நல்லா போட்டோம்னா வராது.
சாம்பல் நோய்.
உரம் கம்மியாக இருந்தால் சாம்பல் நோய் வரும்
ஓ, உரம் கம்மியாக இருக்கிறதுனால சாம்பல் நோய்ங்கிற ஒரு பிரச்சனை வருது.
வரும் கண்டிப்பாக.
அதை நீங்கள் எப்படி தவிர்க்கிறீங்க?
அது எப்படின்னா முன்னாடியே குப்பை அதிகமாக போடணும். கம்மியாக இருக்கிற இடத்துல சாம்பல் நோய் விழும்.
சப்போஸ் நமக்கு வந்துருச்சு அப்படின்னா செயற்கை மருந்தை தான் நாடணுமா இல்லை இயற்கை மருந்துல அதை சரி பண்ணலாமா?
அது வந்துருச்சு. இயற்கை உரம் பார்த்தா மீன் கரைசல்னு ஒரு மருந்து இருக்குது.
மீன் கரைசல் இயற்கை முறையில்.
ஆமாம் ஆமாம்.
சரி, அதை எப்படி செய்யணும், அதுக்கான வழிமுறைகள்?
அது வந்து மீன் நாட்டு சர்க்கரையும் ஒரு நாற்பத்தி நாள் ஊற வச்சிடணும்.
ஆ சரி,
ஊற வச்சுட்டு நம்ம பயிர் எல்லாத்துக்கும் தெளிச்சு விட்டுறணும்.
தெளிச்சு விட்டுட்டோம்னா அது வராது.
அந்த சாம்பல் நோய் போயிடும்.
அப்போ அந்த தெளிச்சு விட்டுட்டாலே அந்த நோய் வந்து போயிடும்.
நோய் போயிடும்.
இப்போ பூச்சிகள் தொல்லை அதிகமாக இருக்கா? ஏன்னா நம்மளோட வயலெல்லாம் பூச்சிகள் தொல்லை தான் அதிகமாக நமக்கு இருக்கு.
ஆமாம், பூச்சியும் வெட்டுது. அதுக்கும் இந்த மருந்து நல்லா பயன்படுது, நல்லா கேட்குது.
ஓ, அப்போ அதுக்கும் இதை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம்.
கண்டிப்பாக. எலியும் வெட்டும்.
ஓ, எலி பிரச்சனையும் இருக்கு.
ஆமாம்.
சாரி, நான் கேட்க மறந்துட்டேன் இப்போ எலியை பற்றி. சரி, எலியை பற்றி சொல்லுங்க, அதுக்கான வழிமுறை என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு வழிமுறை என்ன பண்ணுறோன்னா, வ வலை இருக்குது, வலை கட்டிடுவோம்.
சரி.
எலி அதில் போய் மாட்டி செத்துரும்.
ஓ, எலிக்குன்னு தனியாக வலை இருக்கா இல்லை எல்லாரும் மீன் வலையை பயன்படுத்துவாங்களே அந்த மாதிரி பயன்படுத்துறீங்களா?
மீன் வலை தான் நாங்கள் பயன்படுத்துறது.
மீன் வலையவே வயலை சுற்றி போட்டுருவீங்க.
ஆ ஆமாம்
அப்போ இப்போ வந்து காணுமே, அதை எடுத்துட்டீங்களா?
ஆமாம், எடுத்தாச்சு. இப்போ வந்து பறிச்சல் ஆயிடுச்சு.
சரி சரி. ஆ
இப்போ அவ்வளோ வெட்டாது, அதனால எடுத்தாச்சு.
ஓ, பறிச்சலுக்கு வந்துட்டா எலி தொல்லை இருக்காது, அதனால வலையை அடுத்த தடவைக்கு பயன்படுத்துறதுக்காக எடுத்து வச்சுக்கிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி, ஓகே ஓகே. இப்போ ரெண்டு ஏக்கர் நீங்கள் விவசாயம் பண்ணியிருக்கீங்க. இந்த இடத்துல உங்களுக்கு எத்தனை மூடை அது நெல் வரும்? அதாவது மகசூல் வந்து எந்த அளவுக்கு இருக்கும்
மகசூல் வந்து சரியாக சொல்ல முடியாது. அது ஒரு சில டைம் ரேட்டு போகிறத, நெல் ரேட்டு போகிறத பொறுத்து போகிறத பொறுத்து ரேட்டு அதிகமாக இருந்தால் நமக்கு லாபம், ரேட்டு கம்மியாக இருந்தால் நமக்கு நஷ்டம்.
நெல் ரேட்டு போகிறத பொறுத்து? சரி. ஆ, நமக்கு நஷ்டம்.
ஆமாம்.
சரி, இதை எந்த மாதிரி விற்பனை செய்வீங்க? நேரடியாக அந்த மில்லுக்கு கொடுப்பீங்களா இல்லை வியாபாரிகள் மூலமாக சேல்ஸ் பண்ணுவீங்களா?
நமக்கு வந்து இங்கே தோட்டத்தில் வியாபாரிகள் வந்து எடுத்துக்குவாங்க.
தோட்டத்திலே வியாபாரி வந்து எடுத்துக்குவாங்க.
வியாபாரிகள் வந்து ஆமாம், மூடை போட்டு எடுத்துக்குவாங்க.
மூடை கணக்கில் வந்து நீங்கள் கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
ரேட்டு எந்த மாதிரி போகும் அப்படிங்கிறது எப்போ முடிவு பண்ணுவீங்க?
ரேட்டு சீசன் டைமில் அவங்களும் சொல்லிடுவாங்க, இத்தனை கிலோவுக்கு இவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஓ, அவங்களே வந்து சொல்லுவாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்குவீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி நண்பா, இப்போ நெல்லை வந்து நீங்கள் வியாபாரம் பண்ணிடுறீங்க, அதாவது வியா வியாபாரிக்கிட்ட நீங்கள் கொடுத்துட்றீங்க நேரடியாகவே. இந்த வைக்கோலை வந்து என்ன செய்றீங்க? வைக்கோல் வந்து என்ன பண்ணுவீங்க?
நெல்லை வந்து வியாபாரத்தை கொடுத்துருவோம், எங்களுக்கு கொஞ்சம் வச்சுக்குவோம் சாப்பாட்டுக்கு.
சரி,
வைக்கோல் வந்து நம்ம நான் மாடு வச்சுருக்கிறேன். நம்ம ஆமாம் கண்
நீங்கள் மாடு வச்சுருக்கீங்க. நீங்கள் எந்த மாதிரியான இன மாடை வந்து வச்சுருக்கீங்க?
நான் வந்து ஹைப்ரிட்டு ஜெர்சிலாம் இல்லை, நம்மள்ட்ட தூய ஒரிஜினல் நாட்டு மாடு மட்டும் தான் இருக்குது.
ஓ, நாட்டு மாடு தான் நீங்கள் வச்சுருக்கீங்க.
ஆமாம்
இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளன்னு பார்க்கும்போது அதிகப்படியான காளைகளும் நாட்டு மாடுகளும் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒன்றா pudukkottai மாவட்டம் வந்து இருக்குது.
ஆமாம்
அப்படி ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து ஜெர்சி மாடு அந்த மாதிரி மாடுகளை தவிர்த்துட்டு நம்மளோட நாட்டு இனத்தை காப்பாற்றுறதுக்காக நாட்டு இனத்திலே வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
நாட்டு மாடு ஒன்று தான் வச்சுருக்கீங்களா?
ஆ மூணு வச்சுருக்கிறேன். ரெண்டு ஜல்லிக்கட்டு மாடு இருக்குது.
ரெண்டு ஜல்லிக்கட்டுக்கு ரெண்டு மாடு வச்சுருக்கீங்க.
ஆ ஒரு பெரிய மாடு ஒன்று இருக்குது, சின்ன மாடு ஒன்று இருக்குது.
சூப்பர்.
உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன்.
சரி,
அப்போ பசுமாடு ஒன்று நிற்கிது. இப்போ கன்று ஒன்று போட்டிருக்குது. அந்த கன்றுக்குட்டியும் சின்னமாக இருக்குது. இப்போ அதுவும் ஜல்லிக்கட்டு காளை தான் போட்டிருக்குது. அது பெருசாக வந்தோடனே அதுவும் ஜல்லிக்கட்டுக்கு ஓட்டுறதான்.
ஆ நீங்கள் அப்போ ரெண்டு மூணு ஜல்லிக்கட்டுக்கே ரெண்டு மூணு மாடு வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அதன் மூலமாகவே நம்ம பாரம்பரிய மாடு இனங்கள் வந்து காப்பாற்றப்படும்.
ஆ ம்
சரி, அப்போ நம்ம இந்த வைக்கோலை வந்து நீங்கள் டைரெக்டாக நம்ம மாட்டுக்கு தீவனமாக தான் பயன்படுத்துறீங்க, வேற வெளியில் விற்க மாட்டீங்களா?
இல்லை இல்லை, நம்மள்ட்ட மாடு இருக்கலாம், நமக்கு மாட்டுக்கு தேவைப்படுது. அதனால வெளியில் யாருக்கும் கொடுக்குறது இல்லை.
ஓகே நண்பா, ஓகே நண்பா. இப்போ எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு சந்தேகம் நண்பா. அதாவது நீங்கள் பிசிஏ வரைக்கும் முடிச்சிருக்கீங்க. பிசிஏ முடிச்சுட்டு ஒரு கார்பரேட் கம்பெனியில் முப்பதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. அந்த ஒரு வேலையை நாடி போகாமல் எதுக்காக நீங்கள் விவசாயத்துக்குள்ளே வந்திருக்கீங்க? அதாவது அதிகப்படியான லாபம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சும் எதுக்காக நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க?
விவசாயங்கிறது நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு தெரியும். அப்பா அம்மா கூட விவசாயம் பண்ணி எல்லாமே தெரியும்.
சரி. ஆ
இயற்கை காற்று, நல்லா சுவாசம், அதனால எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு.
ஓகே ஓகே.
கார்பரேட் கம்பெனி போகலாம் இருந்தால் என்ன சொந்த ஊர் மாதிரி வராது எங்கேயுமே.
சரி சரி.
அதனால எனக்கு விவசாயம் ரொம்ப பிடிக்கும். அதனால விவசாயம் பண்ணுறேன்.
ம் அதனால தான் நீங்கள் வந்து விவசாயம் பண்ணுறீங்க.
ஆமாம்
சப்போஸ் உங்களை மாதிரியான இளைஞர்கள், அதாவது என்னன்னா இப்போ பெரும்பாலும் வந்து கார்பரேட் கம்பெனியோ இல்லை ஒரு கவர்மெண்ட்ல எப்படா நமக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு தேடுறவங்க தான் அதிகமாக இருக்காங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்க அந்த இளைஞர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய கருத்து இருக்கா?
ஆ கண்டிப்பாக இருக்குது.
சொல்லுங்க அதை.
நம்மள மாதிரி இளைஞர்கள் எல்லாரும் விவசாயத்தை கைவிடாமல் நம்மளே கைவிட்டு போனால் அப்புறம் யார் தான் விவசாயத்தை பார்க்குறது?
சரி சரி, அது அது உண்மைதான் நீங்கள் சொல்றதும்.
அதனால ஆமாம், கண்டிப்பாக நம்மள மாதிரி இளைஞர்கள் வந்து விவசாயம் தெரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க விட்டுட்டு போகாமல் அவங்க திருப்பியும் விவசாயம் பண்ணி அவங்க குடும்பத்துக்கு சேர்த்துக்கிட்டு சேல்ஸ் பண்ணோம்னா எல்லாருக்கும் உ- உபயோகமாகும்.
ம் அதாவது நல்ல முறையில் விவசாயம் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நம்மளோட பாரம்பரிய நெல் வகைகளும் காப்பாற்றப்படும்.
ஆமாம் ஆமாம்
அதுக்கடுத்து நமக்கு சத்தான உணவுகளும் கிடைக்கும். அப்படி.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆ சரி
எதுக்காக நம்ம இளைஞர்கள்லாம் விவசாயம் பண்ணுறேன்னு எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ வந்து ஒரு உதாரணம் எடுத்துக்கிட்டால், இப்போ என் தோட்டத்தில் தக்காளி சாகுபடி பண்ணுறேன்.
சரி.
தக்காளி இப்போ எடுத்து இப்போ நான் பறித்து ஒரு வியாபாரத்தை கொடுத்தோன்னா மற்ற மக்களுக்கு கைக்கு போகையில் பத்து நாள் ஆயிடுது.
ஓ, வியாபாரி கையிலேருந்து பத்து நாள் ஆகுது. ஆமாம், அது உண்மைதான்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆமாம்.
இங்கேருந்து அவங்கள்ட்ட போய் அங்கே அவங்க எங்கே எப்படியே போய் பத்து நாள் ஆயிரும் எப்படியும்.
சரி.
அதனால நானே இப்போ நம்ம தோட்டத்துலேருந்து பறிச்சா ரெண்டு நாள் தான், ரெண்டு நாள் தக்காளி இருக்கும்.
ஆ
அதுக்கப்புறம் அழுகிரும். அது எப்படி அழுகாமல் இருக்குது? ரசாயனம் ரசாயன பொருள் வந்து பூசப்பட்டிருக்குது தக்காளியில்.
ஓ, அப்போ தோட்டத்துல இருந்து பறிச்சு ரெண்டு நாள்லயே அது அழுகி போகக்கூடிய ஒரு தக்காளி பதினஞ்சு நாள் ஆகும்போது அது அழுகாம இருக்கிறதுக்கு.
ஆமாம் ஆமாம். மினிமம் அது மூணு நாள் தான் அது தாங்கும் அந்த தக்காளி.
ஓ, மூணு நாள் தான்.
ஆமாம்.
ஆ
அப்புறம் எப்படி பத்து நாள் வரைக்கும் தாங்குனா ரசாயன பொருள் வந்து பூ அதில் பூசப்பட்டிருக்குது. அதனால தக்காளி வந்து அழுகாமல் கெடாமல் இருக்குது.
ரசாயனம் பூசுறதுனால தான் பத்து நாள் வரைக்கும் தாங்குதுன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம் ஆமாம். ஆ அதனால நம்மள மாதிரி இளைஞர்கள்லாம் விவசாயம் நம்மளே செஞ்சால் நம்ம விவசாயமும் அழியாமல் இருக்கும்.
சரி சரி சரி.
நம்மளை சுற்றி உங்களுக்கும் நல்லா ஹெல்த்தியான சத்தான உணவு கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ம்
அதனால இளைஞர்கள் எல்லாரும் விவசாயம் பண்ணுங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமாம், நம்மளோட ஃபேமிலிக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம்.
அதாவது சத்தான உணவுகளை சாப்பிட்டு எந்த ஒரு நோய் வாய்ப்படாமல் இயற்கையான காற்றை சுவாசிச்சு நிம்மதியான ஒரு லைஃபாக கூட அது அமையும்.
ஆ கண்டிப்பாக.
சரி நண்பா, உங்களோட பொன்னான நேரத்தை வந்து எங்களுக்காக செலவிட்டு உங்களோட விவசாயத்தையும் உங்களோட தனிப்பட்ட கருத்துக்களையும் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகே நண்பா, ரொம்ப thanks.
நன்றி நண்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இன்னைக்கோட முடிஞ்சுது. நாளைக்கான வீடியோவில் பார்ப்போம்.